Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல ஒவ்வொன்றுமே வந்து காவேரிக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னே சொல்லலாம். நிறைய விஷயத்த யோசிச்சு நம்ம காவேரி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளோட லைஃபு சந்தோஷமே இல்லாத போய்கிட்டு இருக்கு. சந்தோஷமாக நம்ம இவர் கூட வாழலான்ட்டு பல கனவுகளோடு இருந்தேன் நான். ஆனால் அந்த கனவுகள் வந்து இப்படி சுக்குநூறாக உடஞ்சி போகுன்ட்டு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. இப்படி ஒரு கஷ்டங்கள் வந்துடுச்சு எனக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு மாதிரி எந்த பொண்ணுக்கும் நடக்கவே கூடாது அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்க. விஜய் என்னை விட்டுட்டாரு கூட நான் எங்கேயே போயிட்டு சந்தோஷமா இருந்திருப்பேன். ஆனால் என்னையும் வச்சுட்டு அந்த வெண்ணிலா கூட இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவர் என்னுடைய மனசை மேலும் மேலும் காயப்படுத்திக்கிட்டே இருக்காருன்ட்டு காவேரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா காவேரி, விஜய் ரொம்ப நல்லவன், நீ நினைக்கிற மாதிரி இல்லையா சரியா? கண்டிப்பாக உன்னை விஜய் எந்த காரணத்துக்காகவும் கைவிட மாட்டா. ஏன்னா நான் ஆரம்பத்துல இருந்து விஜயை பார்த்துருக்கம்மா. விஜய் எப்படிப்பட்டவன் தெரியும். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா கூட இருந்து சரி பண்ணுற வரைக்கும் அவன் தூங்க மாட்டான். அது மாதிரி தான் வெளியில ஒரு விஷயமும் கவலைப்படாத, விஜயை விட்டு போகாதன்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.